அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். பொதுவாவே கிராமப்புறங்கள்ல ஒரு சொலவடை ஒண்ணு பழக்கமா எல்லா இடங்களிலுமே வழக்கு சொல்லாகவே இருக்கும். அது என்ன சொல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆரிய கஞ்சி பழைய கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய விஷயங்கள் எதுவுமே மீண்டும் புதுப்பிக்க முடியாது. அப்படியே புதுப்பிச்சாலும் அதனுடைய தன்மை நிலை மாறாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. புதுசுக்கு மட்டும்தான் மவுசு, பழசு பழசுதான் அப்படின்ற மாதிரி கிராமப்புறங்கள்ல இந்த பழமொழி அப்படின்றது பொதுவாகவே பரவலாக எல்லா இடங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொலவடை. ஆனா இதற்கு தமிழ் சினிமா மட்டும் விதிவிலக்காக இருக்கிறது நேயர்களே. பழைய படங்களாக இருந்தாலும் சரி, அது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்து படமா இருந்தாலும் சரி, அல்லது 20 வருடத்தை கடந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் சரி, தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டாலும் அதனுடைய தன்மை நிலை மாறாம இன்னைக்கும் ரசிகர்கள் மத்தியில அது பெரும் வரவேற்பை பெறுகிறது அப்படின்னாலும், ரசிகர்கள் இன்றளவும் அதை தூக்கி வைத்து தலையில வைத்து கொண்டாடுகிறார்கள் அப்படின்னாலும், ஒண்ணு அந்த படத்தினுடைய கதாநாயகன் மிக பிளாக் பஸ்டர் கதாநாயகனாக இருக்கணும், இல்லது அந்த கதையினுடைய கதாபாத்திரங்கள், இல்ல அந்த திரைப்படத்தினுடைய கதை கரு அப்படின்றது மக்கள் மனசுல மிகப்பெரிய அளவுல ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு கதைக்களமாக இருக்கணும். ஆனா தற்போது ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் இசையாக இருந்தாலும் சரி, அதாவது ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு திரைப்படம் இசையாக இருந்தாலும் சரி, கதை கருவாக இருந்தாலும் சரி, அதில் நடித்த வில்லனாக இருந்தாலும் சரி, கதாநாயகனாக இருந்தாலும் சரி, கதாநாயகியாக இருந்தாலும் சரி, ஒரு சைட் ஆக்டரா இருந்தா கூட அவ்வளவு பேருமே அந்த திரைப்படத்து கூடவே வாழ்ந்திருப்பாங்க நேயர்களே. அதனாலதான் 20 வருடங்களை கடந்தாலும் அந்த திரைப்படம் தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட பிறகும் ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. அது என்ன திரைப்படம்? வாங்க இந்த வீடியோல பாருங்க. அது என்ன திரைப்படம், திரும்ப ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட என்ன திரைப்படம் அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி அந்த திரைப்படத்துல மிகவும் பிரபலமான ஒரு பாடல். அந்த படத்துல எல்லா பாடலுமே ரொம்ப பிரபலம் தான். ஆனா இந்த ஒரு பாடல் மக்களின் மனசை ரொம்பவே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக இளைஞர்கள் அனைவரையும் ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞனாக மாற்றி அவங்களுடைய பாதையில மிகச் சரியாக பயணம் செய்யணும் அப்படின்னு ஒரு வைபை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு திரைப்பட பாடல். என்ன பாடல்?
ஏறு முன்னேறு, இது கரையே இல்லா காட்டாறு, ஓடு முன்னோடு, ஒரு வெற்றி என்பது கண்கூடு. ஓ
பாடலினுடைய முதல் வரிய பாடணும் கூட கிடையாதுங்க. இந்த ஒரு குட்டி பிஜிஎம் கேட்டாலே போதும், அவ்வளவு ஒரு வைபா மாறிடும். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போற ஒரு சூப்பரான ஒரு மூவி கில்லி மூவியோட ரீ ரிலீஸ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். 2004ஆம் ஆண்டு தரணி அவர்களுடைய இயக்கத்துல இளைய தளபதி விஜய் அவர்கள் கதாநாயகனாகவும், த்ரிஷா அவர்கள் கதாநாயகியாகவும், பிரகாஷ் ராஜ் அவர்கள் வில்லன் கதாபாத்திரத்திலும் ஏற்று நடித்திருப்பார்கள். இந்த படத்தினுடைய இசை வித்யாசாகர் அவர்கள்.
ஒவ்வொரு பாடலுமே மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடித்த பாடல்கள் அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். சில திரைப்பட பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல இந்த பாடல் நல்லா இருக்கும், இந்த பாடல் சூப்பரா இருக்கும், இது கொஞ்சம் அவ்வளவுக்கா நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணு இருக்கு. ஆனா கில்லி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்க ஒரு குட்டி பீஜியமா இருந்தாலும் சரி, அந்த காரப்பொரி பீஜியம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சோ அந்த ஒரு பீஜியமா இருந்தாலும் சரி, இடையில இடையில டிராக்ஸா இருந்தாலும் சரி, அல்லது முழு பாடலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுமே வந்து ஐகானிக் அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். வித்யாசாகர் அவர்களை இன்னொரு கட்டத்திற்கு நகர்த்தியது கில்லி திரைப்படம் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. 2004ஆம் ஆண்டு வெளியாகி கிட்டத்தட்ட இப்ப 20 வருடங்களை கடந்தாலும் இன்னைக்கு வந்து திரையரங்குகள்ல அந்த படம் Re _release செய்யப்படும் பொழுது கிட்டத்தட்ட ஒரே நாள்ல 4 கோடி ரூபாய் வசூலை எட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன சீக்வன்ஸா இருந்தாலும் சரி, கதை கருவாக இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, பாடல் வரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த பாடலை பாடிய பாடல்களாக இருந்தாலும் சரி, கதாநாயகன், கதாநாயகி, வில்லன், அதுல நடிச்ச காமெடி கேரக்டர்ஸா இருந்தாலும் கூட சரி, அல்லது ஒரு சைடு ஆக்டர் ஒரு குட்டி ரோலுக்கு மட்டும்தான் வந்துட்டு போவாங்க அப்படின்னாலும் எல்லாருமே வந்து தன்னுடைய கதாபாத்திரத்தை முழுமையாக ஏற்று நடித்திருப்பார்கள். அது மட்டும்தான் அந்த திரைப்படம் வெற்றி அடைந்ததற்கு இவ்வளவு பெரிய காரணமாக இருக்கிறது. நான் ஒரு விஜய் ரசிகையாக இல்லாத பட்சத்திலும் கில்லி திரைப்படம் எப்போ எந்த டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் பண்ணாலும் உட்காந்து உடனே பாத்துருவேங்க. அந்த அளவுக்கு கில்லி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா மக்களோட மனசுல நீங்காத இடத்தை என்னைக்குமே பெற்றிருக்கும். 20 வருஷம் இல்ல, இன்னும் 200 வருஷத்தை கடந்தாலும் கில்லி திரைப்படம் நிச்சயமாக மக்களால் கொண்டாடப்படும். பொதுவாகவே ஒரு திரைப்படத்துல வில்லன் கதாபாத்திரம் வருது அப்படின்னாக்கா அவர் ஹீரோயினை மட்டும் வந்து லவ் பண்ண மாட்டாரு. பொண்ணுங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுங்களை வந்து ஒரு இழிவா பேசுறது, எல்லா பொண்ணுங்ககிட்டயும் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, அந்த மாதிரியான வில்லன் தான் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த படத்துல வர முத்துப்பாண்டி அப்படின்னு கேரக்டர் கொண்ட நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்து he nailed it his performance அப்படின்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பா அந்த கதாபாத்திரத்தோட வாழ்ந்திருப்பார். இன்னைக்கும் பிரகாஷ் ராஜ் அவர்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வரும்பொழுது இல்ல ஏதாவது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அவரோட ஒரு ஐகானிக் வேர்டாவே மாறின ஒரு சொல் வந்து ஹாய் செல்லம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். சோ அந்த அளவுக்கு பிரகாஷ் ராஜ் அவர்கள் அந்த திரைப்படத்தோட ஒன்றிணைந்து வாழ்ந்திருப்பார். நான் மத்த படங்கள்ல சொன்ன மாதிரி கதாநாயகியை மட்டும் விரும்பாம எல்லா பெண்ணுங்களோடையும் வந்து ரிலேஷன்ஷிப் மேக் பண்ணணும்னு நினைக்கிற வில்லன்களுக்கு மத்தியில இந்த வில்லன் வந்து மிக மோசமான மிக கொடிய ஒரு வில்லனாக இருந்தாலும் தனலட்சுமின்ற அந்த ஒரே ஒரு கேரக்டரை மட்டும் தான் லவ் பண்ணுவாரு. அந்த ஒரே ஒரு கேரக்டரை தான் எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு படம் முழுக்க டில் the end அது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனலட்சுமி மட்டுமே மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பியோர் வில்லனை காமிச்சதும் கில்லி திரைப்படம். இந்த திரைப்படத்துல வேலு அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பவர் தான் இளைய தளபதி விஜய் அவர்கள். வேலு அப்படின்ற ஒரு நேம் வந்து இன்றளவுமே பேசப்படும். நீங்க யார்கிட்ட கேட்டீங்கனாலும் கில்லி படத்துல விஜய் சாரோட நேம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும் வேலு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கதாநாயகி த்ரிஷாவுக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு கதாபாத்திரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தனலட்சுமி. இந்த வேலு தனலட்சுமி காம்பினேஷன் இப்போ வந்து ரீசெண்டா ரிலீஸ் ஆன லியோ மூவில கூட மக்களால் அதிக அளவு கவரப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வேலு தனலட்சுமி காம்பினேஷன் தான். அண்ட் வேலுவோட அப்பா அம்மா ஆஷிஷ் வித்யார்த்தி அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லனா, ஒரு மோசமான ஒரு வில்லனா தமிழ் சினிமாவில நம்ம பார்த்திருக்கோம். ஆனா முதன் முறையாக ஒரு தகப்பன், அதுவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு போலீஸ்கார தகப்பன், இறுதியில பிள்ளையினுடைய கனவுக்காக அவரோட கனவையே வந்து சிதைத்துக் கொள்கிற ஒரு தகப்பனா காமிச்சிருப்பாங்க. சோ ரொம்ப ரொம்ப ஒரு இமோஷனலான ஒரு கேரக்டர் எடுத்து நடித்திருப்பார் அந்த திரைப்படத்துல. அவங்களுடைய அம்மா அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளந்தியான ஒரு முகத்துக்காரங்க. அவங்க உள்ள ஸ்கிரீன்குள்ள வரும்போதே தெரியும் அவங்க ரொம்ப ரொம்ப வெள்ளந்தியான ஒரு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அம்மா அப்படின்னுடைய கதாபாத்திரம் வந்து எத்தனையோ நடிகைகள், லைக் இப்ப சரண்யா பொன்வண்ணன் மேடம் தான் வந்து அதிகமான அம்மா கதாபாத்திரங்கள்லாம் ஏற்று நடிக்கிறாங்க. ஆனாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த கில்லியில அவங்க அம்மா நடிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க பேர் வந்து ஜானகி சபேஷ். அவங்களுடைய முகமே வந்து ஒரு வெள்ளந்தியான ஒரு முகமா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் தரணி அவர்கள் இந்த படத்திலையும் ஒரு வெள்ளந்தியான ஒரு அம்மாவாக அவரை காட்சிப்படுத்திருப்பார். அண்ட் இந்த படத்துல விஜயோட சிஸ்டர், அவங்களுக்கு எவ்வளவு ஒரு பெருமையா இருந்திருக்கும் இல்லைங்களா. இன்னைக்கு தமிழ் சீரியல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ்ல வந்துட்டு ஒரு வில்லி கேரக்டர் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சைட் ஆக்டர் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த கில்லி மூவில புவி அப்படின்ற ஒரு கேரக்டரை ஏத்து நடிச்சிருப்பாங்க. சோ அவங்களுக்கு இன்றளவுமே விஜய் சாரோட நடிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கு அப்படின்னு அவங்க அடிக்கடி வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. சோ இப்படி ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கதாபாத்திரத்தை மிக மிக சரியான அளவுல கையாண்டதன் காரணமாக தான் 20 வருடங்களை கடந்தாலும் இன்றளவும் கில்லி மூவி அனைவராலும் புகழ்ந்து பேசப்படுகிறது. கில்லி மூவில வர ஒரு சின்ன சின்ன சீக்வன்ஸா இருந்தாலும் அது மக்களுடைய மனசை மிக பெரிய அளவுல போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதிவாசி அப்படின்ற ஒரு கேரக்டர் ராமு சார் வந்து இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா மாறி நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நிறைய இடங்கள்ல போயிட்டு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் அந்த ஒரு காலகட்டத்துல ஆதிவாசி அப்படின்ற ஒரு கேரக்டர் அவர் ஏற்று நடித்ததன் மூலியமாக மக்களோட மனசுல மிக மிக பிரபலம் அடைந்தார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்றளவும் ஆதிவாசி அப்படின்ற ஒரு கேரக்டர் எல்லாராலையும் பேசப்படுகிறது. அண்ட் அவங்க அப்பா, அதாவது விஜய் சாரோட அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஷிஷ் வித்யார்த்தி வந்து அந்த ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சீக்வன்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் ஒரு போன் கால் ஒண்ணு வந்து ஆதிவாசி அவர்கள் விஜய்க்கு அதாவது வேலுக்கு பண்ணுவாரு. அப்ப லவுட் ஸ்பீக்கர் போட்டு அவங்க அப்பா கேட்டுட்டு இருப்பாரு. அப்ப வந்து நான் தாண்டா அவங்க அப்பா பேசுறேன் அப்படின்னு லாஸ்டா வந்து அவங்க அப்பா சொல்லும்பொழுது என்னடா நான் தாண்டா அவங்க அப்பா பேசுறேன்னு தெலுங்கு பட டைலாக் எல்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டு அகைன் ஆதிவாசி சொல்றது. சோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா அமைச்சிருப்பாங்க. அண்ட் எண்ட் ஆஃப் the மூவில வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்க்கு கொஞ்சம் முன்னாடி வந்து தனலட்சுமி அவங்க ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் வேலு விட போற வழியில அவங்க காரப்பூரி கேட்கறது, வழியில நிக்க வச்சு காரப்பூரி வாங்கின டைமிங்ல அவங்க மிஸ் ஆகுறது. அண்ட் அகைன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீ மேட் கொண்டு வந்து கொடுத்து இன்னைக்கு மேட்ச் நீ நல்லபடியா விளையாடணும் அப்படின்னு சொல்றது. அண்ட் தனலட்சுமியை கூட்டிட்டு போயிட்டு ஏர்போர்ட்ல டிராப் பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் வேலு வரும்பொழுது தனலட்சுமி வந்து பைக்ல உட்காருன்னு சொல்லி அந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டே இருப்பாரு. திரும்பி பார்த்தா தனலட்சுமி பேக்ல இருக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து நுணுக்கமா வடிவமைப்பதன் மூலியமாக தான் கில்லி திரைப்படம் இன்றளவும் மக்களின் மனசில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அண்ட் படத்தோட மியூசிக் பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணுங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி வித்யாசாகர் அவர்களுக்கு இன்னொரு மற்றும் ஒரு ஏணிப்படியாக அமைந்த ஒரு திரைப்படம் தான் கில்லி திரைப்படம். இந்த படத்துல இருக்க ஒவ்வொரு சாங்ஸுமே வந்து ஐகானிக் சாங்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். யாருக்குமே இந்த சாங் பிடிக்காதுங்க, இந்த சாங் கொஞ்சம் சுமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற ரசிகர்களாக இருந்தாலும் சரி, லைக் தல ரசிகர்கள் கூட வந்து தளபதியினுடைய இந்த திரைப்படத்தை கொண்டாடுவார்கள் அப்படின்னா அதுக்கு வித்யாசாகரனுடைய இந்த இசையும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஹீரோ என்ட்ரிக்கு சூப்பரான ஒரு பிஜிஎமோட ஒரு சூப்பர் சாங் அர்ஜுன் சாங் கொடுத்திருப்பாங்க. அண்ட் அகைன் ஹீரோயினோட என்ட்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் சாங் கொடுத்திருப்பாங்க. அதாவது சுனிதா சௌஹான் அவங்களோட குரல்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாங். ஈவன் நிறைய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாங் கேட்கும் பொழுதுல இந்த சாங் எனக்காகவே எழுதியிருக்காங்க அப்படின்னு தோண வைக்கிற ஒரு சாங்.
ஷலாலா ஷலாலா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போல் சுட்டிப்பேன் இந்த பூமியிலாம். செ செவ்வந்தி என் தோழி சாமந்தி வெற்றிக்கு எப்போதும் நான் தானே முந்தி. கொட்டு மருவி வே வே என தழுவி வே வே அள்ளிக்கொள்ள ஆசை கள்வன் எங்கே வருவானோ. ஷலாலா ஷலாலா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போல் சுட்டிப்பேன் இந்த பூமியிலா.
த்ரிஷா அப்படியே உள்ள என்டர் ஆகும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் காஸ்டியூம்ல, ஒரு தாவணி காஸ்டியூம்ல, அதாவது ஒரு கிராமத்து பொண்ணு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் காஸ்டியூம்ல வந்து அவங்கள ஸ்கிரீன் பிளே பண்ணிருப்பாங்க. ஸோ எல்லாமே அந்த சாங்கை வந்து ரொம்ப சூப்பரா கொண்டு போயிருக்கும். அண்ட் நெக்ஸ்டா ஒரு சாங், தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து இழந்து அவங்கள ரொம்ப நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கதாநாயகிக்கு கதாநாயகன் மேல ஒரு லவ் கிரியேட் ஆகுற மாதிரி, அந்த ஸ்டார்ட் ஆகுற மாதிரியான ஒரு சாங் கொடுத்திருப்பாங்க. ஒரு மொட்டை மாடியில எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு சாங். அப்கோர்ஸ் எனக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட்டான சாங். அது என்ன சாங் அப்படின்னாக்கா,
கந்தனுக்கு வள்ளிய போல கண்ணனுக்கு ராதைய போல ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் துணை இருக்கு பூமியில. Boom shot boom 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 shot hey hey எல்லோரும் அருகிருக்க பொல்லாப்பு விலகிருக்க அன்பான உங்க கிட்ட ஆண்டவனை பார்த்திருக்க. இடம் இருந்தா எதுவும் நடக்கும் தன்னால, நேரம் இருந்தா உலகம் உனக்கு பின்னால. குத்து விளக்கா சிரிச்சா சிரிச்சா தப்பேது, கொள்ளையடிச்சா மனசு மனசு இப்போது நம்ம பக்கம் காத்து வீசுறத பார்த்து நல்லவங்களை சேர்த்து நீ போடு தினம் கூத்து. கொக்கர கொக்கரக்கோ ஏ வெளிய கொக்கரக்கோ இருந்த இருட்டெல்லாம் இனிமேலே கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ சேவ கொக்கரக்கோ சேவ குவக்குள்ளே ரெடி கோழி கொக்கரக்கோ.
இந்த சாங் கேட்கும்போது அவ்வளவு ஒரு வைப் கிரியேட் ஆகும். இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா வித்யாசாகரோட கான்செப்ட் நிறைய இடங்கள்ல நடக்கும்பொழுது இந்த ஒரு சாங்காகவே, இந்த ஒரு பர்டிகுலர் சாங்ஸ்க்காகவே கான்செப்ட் போன எத்தனையோ பேர் இருக்காங்க என்ன போல. சோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைப் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சாங் அப்படின்னே சொல்லலாம்.
அண்ட் நெக்ஸ்டா ஒரு சாங், நான் வந்து ஒரு லோக்கல் சேனல்ல ஒரு ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது, அதாவது லைவ் ஆங்கரிங், நம்ம கால் பண்ணி இந்த சாங் போடுங்க அந்த சாங் போடுங்கன்னு கேட்பாங்க பாத்தீங்களா. சோ அந்த மாதிரி ஒரு ஆங்கர் பர்சனா இருக்கும் பொழுது கில்லி மூவி ரிலீஸ் ஆன அந்த ஒரு 2-3 இயர்ஸ்க்குள்ளாகவே சோ நிறைய காலர்ஸ் கால் பண்ணி இந்த சாங் தான் கேட்பாங்க. அவங்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி இந்த ஒரு சாங் தான் வந்து கேட்பாங்க. இல்லைங்க ஆல்ரெடி அந்த சாங் பிளே பண்ணியாச்சு அப்படின்னாலும் கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு அந்த ஒரு சாங் தான் வேணும்னு கேட்பாங்க. அதுவும் ஒரு சூப்பரான ஒரு ஐகானிக் சாங்.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால, இப்படி போடு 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 இழுத்து போடு கையால. உன்னோட ஊருக்கு தான் பூ மூட்டை ஏற்கிற, உன்னோட கண்ணை சுத்தி கண்ணா மூச்சி ஆட வர இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த சாங்கை வெறுத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எடுக்க முடியாதுங்க. அதாவது 0% ஹேட்டர்ஸ் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா. அந்த விஷயத்துல கண்டிப்பா இந்த சாங் இடம் பிடிச்சிருக்கும், அதுல எந்த விதமான ஐயப்பாடுமே கிடையாது. அண்ட் நெக்ஸ்டா வந்த ஒரு சாங் திப்பு அவர்களோட வாய்ஸ்ல கில்லி அப்படின்ற மூவியோட நேமே வந்து கொண்டு வந்த ஒரு சூப்பரான ஒரு ஐகானிக் சாங் தான்.
சுரத்தேங்க அட்ர அட்ர சூரியனை தொட்ர தொட்ர சுரக்காத்த புட்ற புட்ற சுத்தி சுத்தி உட்ரா உட்ரா நெஞ்ச தூக்கி நட்ரா நட்ரா நெருப்ப போல இரா இரா நினைச்சதெல்லாம் செஞ்சு மூடிடா. ஹே மாமே சீரி அடிச்சா கில்லி பறக்கும், நான் சீரி அடிச்சா பின்ன பொழக்கும். கில்லி ஹ கில்லி ஹ கில்லி தராரா கில்லி ஹ கில்லி ஹ கில்லி தராரா கில்லி ஹ கில்லி ஹ கில்லி தராரா கில்லி ஹ கில்லி ஹ கில்லி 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 கில்லி.
எஸ், இந்த மாதிரியான ஐகானிக் சாங்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கும் ஒரு மிக பிரம்மாண்டத்தை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். சோ இப்படி எல்லாமே இந்த படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஆனதுக்கு இப்படி மியூசிக்கும் ஒரு வகையில காரணம் அப்படின்னா அந்த இடையில இடையில போட்ட குட்டி குட்டி ட்ராக்ஸா இருக்கட்டும், இல்ல குட்டி குட்டி இந்த பிஜிஎம்மா இருக்கட்டும், அதுவுமே வந்து வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு உதாரணமா வந்து அந்த கபடி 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 அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், ஒரு குட்டி ட்ராக் ஒண்ணு இருக்கும். அண்ட் நெக்ஸ்டா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த காரப்பூரி வாங்கி கொடுக்கும் பொழுது வர அந்த லவ் பிஜிஎம், ஒரு சேடோட கலந்த ஒரு லவ் பிஜிஎம். அந்த பிஜிஎம் எஸ், இப்படி ஒரு பிஜிஎமாக இருந்தாலும் சரி, ஒரு ட்ராக்காக இருந்தாலும் சரி, அண்ட் மூவி முழுக்க முழுக்க ஒரு இடத்துல கூட வந்து இந்த இடத்துல கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் கம்மியா இருக்குப்பா அப்படின்னு கூட வந்து சொல்ல முடியாது. ஈவன் மயில்சாமி சார் வந்து அப்பப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன சீக்வன்ஸ்க்கு வந்து போனாலும் ஃபுல் ட்ரிங்க் பார்ட்டியா அவர் வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா வேலு வந்தா இன்னைக்கு மேட்ச் சூப்பர் தான்ப்பா அப்படின்னு அவர் பேசக்கூடிய டைலாகா இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொருத்தவங்களோட டைலாக் டெலிவரி, அவங்க ஆக்ட் பண்ண விதம் எல்லாமே முழுக்க முழுக்க சேர்ந்துதான் வந்து தரணி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக மாற்றி கொடுத்தது அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். சோ இந்த கில்லி மூவியோட ரீ ரிலீஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க தியேட்டருக்கு போய் பாத்துட்டீங்களா? நான் இனிமேதான் போய் பார்க்கணும். சோ நீங்க போய் தியேட்டர்ல போய் பாத்துட்டீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மத்த எந்த ஹீரோட படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும், அண்ட் அல்லது நம்மளோட விஜய் சாரோட வேற எந்த மூவி வந்து ரீ ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும், மக்கள் மனசுல வந்து ஒரு நீங்காத இடம் பிடித்திருக்க வேற என்னென்ன மூவிஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட கள்ளக்குறிச்சி சீமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். சரி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.